கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலை ஜெபம் வலிமை வாய்ந்த ஜெபம். நம்முடைய வீட்டிற்குள் தேவனும் வீட்டிற்கு வெளியில் வல்லமையும் பாயும். நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சாத்தானுக்கு பயமாக இருக்க போகிறது. கேட்கும் போதே தேவன் உங்கள் வீட்டின் ஜன்னலிலும் கதவிலும் நிழலாக நிற்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமாக. கர்த்தாவே, இன்று காலையில் உம்மை நோக்கி என் மனதின் கதவுகளை திறக்கின்றேன். என் வாழ்வில் இப்பொழுது ஒரு புதிய அரங்கம் ஆரம்பிக்கட்டும். என் வீட்டின் ஒவ்வொரு சுவரிலும் உம் திருநாமம் பதியப்பட்டிருக்கட்டும். உன் ஆசீர்வாதங்கள் மேகம் போல சூழட்டும். என் வீட்டில் ஒவ்வொரு பேர் நடந்து செல்லும் பாதையும் ஆனந்தமாக இருக்கட்டும். என் கணவர் உனக்கு பயந்தவராக வாழட்டும். என் பிள்ளைகள் உம்மை நேசிப்பவர்களாக இருக்கட்டும். என் பெற்றோர் ஆரோக்கியத்துடனும் மகிழ்வுடனும் வாழட்டும். இன்று என் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்ற ஒவ்வொருவரும் வெறுமையாய் திரும்பாமல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக திரும்பட்டும். உம்மை தேடும் இதயங்களுக்குள் வழிகாட்டும் ஒளியாக இருக்கட்டும். என் வீட்டில் உள்ளவர்களுக்கும் அருகிலுள்ள மக்களுக்கும் தெருவில் உள்ளவர்களுக்கும் உம்முடைய அமைதி பாயட்டும். என் வீட்டில் சத்தமில்லாத கதைகள் இனி இருக்கவே கூடாது. ஒவ்வொரு மூலையிலும் உங்கள் சத்தம் ஒலிக்கட்டும். தேவனே, என் வீட்டில் தினமும் ஜெப சபை நடத்த வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. என்னால் முடியாது, ஆனால் உம்மால் முடியும். உங்கள் நாமம் என் வீட்டை சுற்றி ஒரு சுற்றுவலை போல இருக்கட்டும். யாருக்கும் தீங்கு செய்ய முடியாத பாதுகாப்பாக இருக்கட்டும். சாத்தானின் சாயலும் என் வீட்டிற்கு அருகில் வர முடியாத நிலை இருக்கட்டும். இன்று எவ்வளவு சொல்லிய பிறகும் என் மனதில் அமைதி தோன்றுகிறது. என் கண்களில் இமைப்பதற்கு முன்னால் உம்முடைய முகம் என் கண்முன் வருகின்றது. எனக்குள் கண்ணீர் சுரக்கின்றது. ஆனால் அது துக்கத்திற்காக அல்ல, அது உம்முடைய அன்பின் நிறைவால் வரும் கண்ணீர். என் வீடு ஜெபத்தால் கட்டப்பட்ட வீடு. என் வாசல் தேவனின் வாசல். என் மனம் தேவனின் வாசஸ்தலம். எனக்குள் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உமக்கே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலை ஜெபம் உங்கள் வீட்டிற்குள் வானத்தையே அழைக்கும் ஒரு ஜெபம்.
நீங்கள் கேட்ட இந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்கும். இது ஒரு சாதாரண ஜெபமல்ல. வாசிக்கும்போது வானம் திறக்கும் ஜெபம். ஆண்டவர் உங்களோடு இருப்பதை நீங்கள் உறுதி செய்தால் இது வாசிக்கும் போதே வானத்தை திறக்கும் ஜெபம். ஆண்டவர் எப்போதும் என்னோடு இருக்கிறார் என்று கமெண்டில் எழுதுங்கள். நாளையும் சந்திப்போம் புதிய ஜெபத்தோடு இதே நேரத்தில். நம்மோடு தொடர்ந்து ஜெபிக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த ஜெபத்தை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஜெபம் உங்களுடைய ஒரு பகிர்வால் அவருடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாக இருக்கும்.